ஏடிஎம்கேவுடைய ஒரு ஃபேக்ஷனுங்கிறத அவங்க சுப்ரீம் கோர்ட் இன்னும் சொல்லியிருக்கு. வேணும்னா அந்த தீர்ப்பை உங்களுக்கு அனுப்புகிறேன். அவங்களும் அதை பார்த்துக்கிட்டு எங்கள் கொள்கை பரப்பு செயலாளர்கிட்ட கேள்வி கேட்கணும். அதை வந்து அவங்க எதுவும் அங்கே கேள்வி கேட்கறதுனாலே அவங்களுக்கு எல்லாம் தெரியும் நினச்சி பேசுகிறாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு கேட்கணும். அதனால தான் இன்னொன்று, கூட்டணியே இல்லையே, நீங்கள் வந்து தனிமரமாக ஒதுக்கப்பட்டிருக்கீங்க. நாங்கள் கூட்டணி போகிறதா ரெடியாக இல்லையே. அதுதான் ஏற்கனவே டிபேட் நடத்துனீங்களே நீங்கள் வந்து உங்களோட யாரும் வரலையான்னு. இப்பயும் சொல்கிறேன், நிறையா கட்சிகள் எங்கள்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அங்கேயும் பேசியிருந்தாங்க. நாங்கள் சிலது ஒரு கட்சி எங்கள்கிட்ட வந்து 7 சீட்டு கேட்டாங்க, நாங்கள் கொடுக்க முடியல. 9 சீட்டு கேட்டாங்க, நாங்கள் கொடுக்க முடியல. அவங்க அங்கே போய் செட்டில் ஆகிருக்கலாங்க. ஆனால் அது கட்சியெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு, அது எதுக்கு உங்களுக்கு? அதே மாதிரி இன்னொரு கட்சி எங்கள்கிட்ட வந்து பெரம்பலூர் கேட்டாங்க, இல்லை தஞ்சாவூர் கேட்டாங்க, இல்லை கள்ளக்குறிச்சி கேட்டாங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, அது மூணுமே நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது அங்கே போய் திமுகவில் சேர்ந்துருக்காங்க. அதனால நீங்கள் தனிமரமாக, நாங்கள் வந்து ஒரு கொள்கையோடு போகிறோம். எங்களோட இன்னொரு பஸ்ஸில் இருந்து இறங்கி வந்து ஏறுறவங்கள நாங்கள் சேர்த்துக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம். அது மாதிரி எங்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மா அதை வந்து தரக்குறைவாக வன்மத்தோட குரோதத்தோட நினைவு கட்டக்கூடாது, நினைவு சின்னம் அவங்களுக்கு கட்டக்கூடாது, நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அவங்க படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொன்ன கட்சிகள் நாங்கள் எப்படி பேச முடியும்? அது மாதிரி இப்போ திமுகலேருந்து ஒரு கட்சியை வந்து கூட்டணியில் சீட்டுக்கு வர்றவங்களை நாங்கள் போய் சேர்க்குற மாதிரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி இடம் கொடுக்குற மாதிரி இல்லை. மக்களும் எங்கள் தொண்டர்களும் எங்களோட இருக்காங்க. அதனால் நாங்கள் மாபெரும் வெற்றி பெறுவோம், அது நடக்கும். இன்னொன்று, இதில் எத்தனை சீட்டில் ஜெயிப்பீங்க? எல்லா தொகுதிக்கும் யாரோ இங்கே வந்து ஒரு பஃபுன் மாதிரி யாரோ ஒருத்தர் பேசியிருக்காரு, ஆளே இல்லைன்னு. 40 தொகுதிக்கு எங்களுக்கு கேண்டிடேட் தயாராக இருக்காங்க. அதில் இப்போ 38 தொகுதியில் நாங்கள் எங்கள் கேண்டிடேட்டை நிறுத்துகிறோம். ஏன்னா ஒரு தொகுதி கொடுத்ததுனால அங்கேயும் நீங்கள் வெற்றி வந்ததுன்னா நீங்கள் இதே மாதிரி பப்பீஸுக்கு வருவோம். அப்போ நீங்கள் எனக்கு கேளு.
திமுக அதிமுக கூட்டணியிலிருந்து
நான் இன்னும் 2 நாள் ஆகும்
சார், திமுக அதிமுக கூட்டணியிலிருந்து தனித்து விடப்பட்டவங்க உங்கள்கிட்ட வந்து சேர்த்துக்கிற மாட்டீங்களா?
சேர்த்தணும். அதே மாதிரி இன்னொரு பஸ்ஸில் இறங்கி வந்து தேர்தலுக்கு அங்கே சீட்டு கிடைக்கலன்னு வர்ற கட்சிகள்லாம் நாங்கள் சேர மாட்டோம்.
குறிப்பா ஜவாஹிருல்லா வந்து உங்கள்கிட்ட வர்ற மாதிரி ஒரு பேச்சு சொல்லிக்கிட்டாங்க.
இல்லை, அது பேச்செல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ அவங்க வந்து அவங்க ஆதரவை ஏற்றுக்குமே தவிர இந்த அசம்பிளியில தான் கொடுக்க முடியும். நாங்கள் இப்போ நாங்கள் கொடுத்தா நல்லா இருக்காது. எங்க 6 மாசமா இப்போ இங்கே கேண்டிடேட் இவர்னு வச்சுங்க, இவர் ரெடி ஆகி உங்களுக்கு புதுசாக நாங்கள் ஃபார்ம் பண்ணதும் உறுப்பினர் சேர்க்கையிலேருந்து இவருங்க ஒர்க் பண்ணுவார். நாங்கள் அது மாதிரி எல்லா கேண்டிடேட்டும் சொல்லி ஒர்க் பண்ணுறாங்க. அவரை போய் நான் இப்போ நிற்க வேணான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதனால எங்கள் கூடவே நிற்கிறவங்க, இந்த ஆட்சி அதிகாரம் பதவி பணத்துக்கெல்லாம் அடிப்படையாமல் எங்கள் கூட நிற்கிறவங்க, பதவி போனாலும் எங்கள் கூட நிற்கிறவங்களாம் நாங்கள் விட முடியாது. இப்போ தங்கத்தை நான் நிற்கிறேன்னா நிற்க சொல்லிடுவேன் அவரை.
அதே மாதிரி தான் எங்கள் எம்எல்ஏல நீங்க பாருங்களேன் எத்தனை பேர் நிற்க போறாங்கன்னு. அது மாதிரி எங்கள் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து தெரியும் உங்களுக்கு யார் யார் நிற்கிறாங்க. ஃப்ரீயா இருக்கு. சீட்டுகள் தேர்தலில் வெற்றி பெறணுங்கிற ஒரே கண்ணோட்டம் அதை நான் வேணான்னு நினைக்கிறேன்.
இல்ல ஒரு புது ட்ரெண்டா கொண்டு வந்தாங்களே, இப்ப அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாங்களே.
அல்ல, அது தவறான ட்ரெண்டு தானே. நீங்க புது ட்ரெண்டுன்னா எதை வேணாலும் கொடுக்க முடியுமா? தவறான ட்ரெண்டை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. மானங்கட்டத்தனமா வர்றாங்கன்னா இவங்களும் சேர்றாங்க. இது வந்து அதை தான் மக்களே இது வரைக்கும் நீங்க இப்ப பேசுறீங்கல்ல புது ட்ரெண்டு, இது வரைக்கும் கூட்டணி அமைஞ்சு இப்படி tamilnadu ஃபுல்லா கட்சி சாராதவர்கள் கூட இப்ப அதை சோசியல் மீடியால எவ்வளவு தூரம் அந்த கூட்டணியை வரவேற்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் அதுக்கான பதில். இந்த ட்ரெண்ட் இருக்கு பாருங்க, தப்பான ட்ரெண்டை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட இறப்புல வந்து ஒவ்வொரு சந்தேகங்கள் வந்துட்டு இருக்கும்போது நேற்று சிபி சண்முகம் சொல்லியிருக்காரு, அல்வா கொடுத்தனால அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
CV Shanmugam 2006 தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி காரு கீழே ஒளிஞ்சதுனால தப்பிச்சாரு. எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னார், அண்ணா அப்ப இருக்கிற டிஐஜி வந்து கேஸை சரியா போட மாட்டாரு. அந்த டிஐஜி எனக்கு தெரிஞ்சவர். அவர் அப்படி இல்லைங்க, நான் கரெக்டாக தான் தாங்க விசாரிச்சுட்டு இருக்கேன். தப்பிச்சார். காருக்கு கீழே போய் ஒளியிலன்னா CV Shanmugam அன்னைக்கே எங்கேயோ போயிருப்பாரு. கேளுங்க. ஆனா அவரு மந்திரி பதவி வேணுங்கிறதுக்காக நீ எங்க போய் உட்கார்ந்துருக்காரு? இதுதான் ஒரு வீர தமிழனுக்கு அழகா சும்மா மேடையில நிதானமா தங்கமணியோடைய கொடுக்கிற அந்த குளிர்பானத்தை குடிச்சிட்டு எதை வேணாலும் பேசுறது வீரமா. நீங்களாம் கேட்பீங்க bjp யை நீங்க பேச மாட்டீங்க. சும்மா வாயில மேடையில பேசிட்டு நாளைக்கு போய் கை கொடுக்குறவன் கிடையாது. நாங்க கொள்கையில உறுதியா இருப்போம், யாரையும் மரியாதை கொடுப்போம். எங்க இருக்கணுமோ அங்க கரெக்டா இருக்கும். அது நீங்க சொல்றீங்க அது பலமான கூட்டணியா. சரி, நான் பாக்குறேன்ல டிவில எல்லாம் உட்காந்து, அதாவது தொலைக்காட்சிகள் மக்கள்கிட்ட கூட சேர்க்கிறீங்க, மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை, எல்லா டிவி மேலேயும் மரியாதை வச்சு பாக்குறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்புறவங்க கிடையாது. அவங்க தகவலை தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப அந்த டிவியை இந்த ஸ்டாண்டர்ட் எடுத்துக்காங்க. அதாவது தொலைக்காட்சி யார் வரணும்னு நினைச்சு நீங்க அவங்களுக்காக பிரச்சாரம் பண்றீங்க, அது மக்கள் மத்தியில் எடுபடாது, உங்க கிரெடிபிலிட்டி போக போகுதுன்னு சொல்றேன்.
அதிகமா வெறுக்கப்பட்ட என கருதப்படக்கூடிய விஜயகாந்தோட தமிழகத்தினுடைய துணை முதல்வர் பல முறை போய் சந்திக்கிறாரு சார்.
5 தடவை செஞ்சுருக்காரு.
இப்ப கூட சந்திச்சிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன சார்?
துணை முதல்வர் தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளரே மாத்திட்டாரு. திரு மோடி தான் அவரோட பொதுச் செயலாளருங்கிற அளவுக்கு போயிட்டாரு. திரு குருமூர்த்தி அவரே சொல்லியிருக்காரு, நான் சொல்லி தான் அவர் அம்மா நினைவிடத்துல போய் தர்ம யுத்தம் தொடங்கினாருன்னு.
தர்மயுத்தம்
பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு, பிரதமர் சொன்னதுனாலதான் நான் வந்து துணை முதல்வர் ஆனேன்னு.
சேர்ந்து.
அப்புறம் இதை விட வெளிப்படையாக அவர் என்ன சொல்ல முடியும்? நாங்களாம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க bjp யில சேர்ந்துட போறாங்க. எல்லார் படியிலும் கிணம் இருக்குங்க. நாளைக்கு அவங்களுக்கும் தெரியும் மத்தியில எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. அப்ப ஏதாவது ஒருத்தங்க பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்காக இங்க இருந்தா ttv Dinakaran விடமாட்டான், ரைட்டா, அம்மாவுக்கு துரோகம் பண்ணவங்கள விடமாட்டான் அப்படின்னு தெரியும். அதனாலதான் அவங்க முடிஞ்ச திமுகவோட கூட்டணி வச்சிருவாங்க. சரி, கொள்கை ரீதியான கூட்டணி இல்ல, இது வந்து புது லாஜிக்கு அப்படிங்கிறீங்களா? அப்புறம் திமுகவோட சேர்ந்துடலாமே, இவங்களும் திமுக சேர்ந்த இன்னும் நல்லா இருக்குமே.
அப்ப யாரு கூட வச்சுக்கலாம்.
சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட இறப்புல வந்து
நாங்கள் போய் திமுக சேர முடியுமாங்க? நாங்கள் எடப்பாடியோட சேர முடியுமாங்க? அது மாதிரி அம்மா வந்து இப்படி சொன்ன நான் அதில் கிளியராக இருக்கேங்க. நீங்கள் வந்து இவருக்கு வந்து ராஜதந்திரம் தெரியும். இது ராஜதந்திரம் கிடையாது, இது வடிகட்டின சந்தர்ப்பம்.
சார், உங்களுடன் இருக்கும்போது நாஞ்சில் சம்பத் வந்து இவர் ஸ்டாலின் வந்து விமர்சித்தாரு.
ஆமா ஆமாம்மா, நான் அதை இதில் பார்த்தேன், புதிய தலைமுறையில் போட்டாங்க.
இப்ப ஸ்டாலினை வந்து வரவேற்று பேசுறாரு.
அப்புறம் அவர் அப்படி பேசுகிறப்ப நீங்கள் என்ன தாக்குனப்ப உங்கள் கூட இருந்தவர்கள் எல்லாம் வெளியேறுகிறார்கள்ங்கிறீங்க. ஏங்க, இது ஒரு இயக்கம்னா தொண்டர்களால் இருக்கிறதுங்க. தொண்டர்களால் வந்து தலைவராகிறது தான் சரியா? அவங்க தவறு செஞ்சால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து அவர் மேலே அந்த அவங்க அந்த நம்ம bjp லீடர் இருக்காங்களே தமிழிசை அம்மாவை இவர் வந்து ஒரு மாதிரி பேசினார். அப்போ நிறைய கேஸ் போட்டாங்க. எங்கே குண்டாஸில் போட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அதுலேருந்து பதுங்கிட்டாரு. இப்போ போய் அங்கே நின்றுட்டு பேசுகிறாரு. அவர் சொன்ன வார்த்தையே சில வார்த்தை தயார் பண்ணி வச்சிருக்காரு.
வழக்கு பயந்து
இது சர்வீஸ் தான் சொல்றாரு. அவரே திருப்பி அதே அது யார் அசிங்க போடுறா? நான் அசிங்க போடுறேன். நான் அது மாதிரிலாம் பேச மாட்டேன். இந்த நாடல் போல் நெளிஞ்சி வளைகிறதெல்லாம் அது அது வந்து ராஜதந்திரம் இல்லை, அதுக்கு பேர் பக்கா சந்தர்ப்பவாதம்.
சார், உங்கள்ட்ட இருந்து வெளியே போறவங்க வழக்கு பயந்து வெளியே போறாங்களா? அப்பனா நாஞ்சில் சம்பத்.
அவர் போனாரு, செந்தில் பாலாஜி வேற ஈர்ப்புல போயிட்டாரு. இப்ப போய் வாட்ஸ்அப்ல பாக்குற தட்டை தூக்கிட்டு நிக்கிறாரு. அதை நானா போடுறேன், அது நானே பார்த்து ஓ பாவம்டா தம்பி செந்தில் பாலாஜிங்கிற. அவரும் போயிருக்காரா? அவர் அங்கேருந்து இங்க வந்தாரு, இப்ப இங்கேருந்து எங்க போயிட்டாரு எனக்கு தெரியாது. அவர் வந்து அவருக்கு பதவி கொடுக்கலன்னு இங்க வந்தாரு. இங்க பதவி கேட்டாரு, நான் மெதுவாக தான் கொடுப்பேன்னு சொன்னேன். அவர் மாவட்ட செயலர் பதவி கேட்டார். எங்க கூடவே இருக்கிற பொள்ளாச்சி சுகுமாரை நாங்கள் எப்படி நாங்கள் எடுத்துட்டு அவரை போட முடியும்? நாங்கள் இந்த உறுதிமொழியும் கொடுக்கல. நான் வேணா உங்களுக்கு அமைப்பு செயலாளர் தரேன்னா அவர் ரொம்ப நாள் அப்படியே இருந்தார். ரொம்ப நன்றி. எங்களுக்கு மட்டும் நாங்கள் தொண்டர்களை நம்பி தான் இருக்கோம். தலைவர்கள் வருவார்கள் போவார்கள். இதெல்லாம் அம்மா காலத்தில் நடக்காதா சார்? புரட்சி தலைவர் காலத்தில் எவ்வளோ பெரிய தலைவர், 79 பாராளுமன்ற தேர்தலில் தோற்றது மந்திரியாக இருந்தவங்கெல்லாம் எத்தனை பேர் ஓண்டாங்க. அதனால் கட்சி போயிட்டா இல்லை அம்மா கிட்டேருந்து எத்தனை நாலு அணி போணுச்சு. அப்புறம் 89 4 எம்எல்ஏ கூட திருப்பி திருநாவுக்கரசர் போனார். அதுக்கப்புறம் 96 போட்டி அதிமுக 7 எம்பி போனாங்க. என்ன ஆனிச்சு? அவங்க தொண்டர்கள் நடத்துறாங்க சார் இந்த இயக்கத்தை, அவங்களுக்கு தெரியாதா?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்கு உடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க.